சூப்பரான பத்து கடி ஜோக்ஸ் பார்க்கலாம் வாங்க. பன்னுல தண்ணி போனா என்ன ஆகும்? அதுவா பன்னீர் ஆகும். உலகத்திலே முதல் முறையாக கண் ஆபரேஷன் எங்கு நடந்தது? கண்ணுல தான் நடந்தது. சாப்பிட முடியாத கனி எது? அதுவா பால்கனி தான். குத்துற காய் எது சொல்லுங்க? முள்ளங்கி, அதுல தானே முள் இருக்கு. வழிகாட்டும் காய் எது? பீட்ரூட், அதுல தானே ரூட் இருக்கு. வலியால் அவதிப்படும் காய் எது? வெங்காயம், அதுல தானே காயம் இருக்கு. ஒரு பையன் உட்கார்ந்து உட்கார்ந்து போனானா, அது ஏன்? ஏன்னா அந்த பையனோட அம்மா அவனை நிக்காம போக சொன்னாங்களாம், அதான். சீப்புக்கும் வாழைப்பழத்துக்கும் என்ன வித்தியாசம் சொல்லுங்க? சீப்பு நம்ம தலையை வாரும், வாழைப்பழம் நம்ம காலை வாரிவிடும். ஒருத்தன் கார் வாங்கினான், ஆனால் அவனால அதை ஓட்ட முடியல, ஏன்? ஏன்னா அவன் வாங்கினது பொம்மைக்காரு. ஒரு நடிகர் தன்னோட செயினை அடிக்கடி கடிச்சுக்கிட்டே இருக்கிறாராம், ஏன்? ஏன்னா அவர் நகைச்சுவை நடிகராம், அதான்.